எண்ணி எண்ணி பார்க்கிற போது பனிரெண்டு மாதமும் பரலோக இன்பங்க. புதிய வருஷத்தை பார்க்க போகிறோம், துதியோடும் ஜபத்தோடும் நுழைய போகிறோம். நானும் என்னன் வீட்டாருமோ கர்த்தர் இயேசுவை சேவிக்கிறோம். சாஷ்டாங்கம் செய்கிறோம், சாஷ்டாங்கம் செய்கிறோம், இயேசு என்னும் நாமத்தையே சாஷ்டாங்கம் செய்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் எண்ணங்களால், வார்த்தைகளால், செயல்களால் ஏதோ ஒன்றை விதைத்துக் கொண்டே இருக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் ஒன்பதாம் வசனங்களில், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். இயேசு கிறிஸ்து சொன்ன மிகப்பெரிய கட்டளை, உன்னை போல பிறரை நேசி. இன்று நீங்கள் காணவிருக்கும் இந்த நாடகம் நாம் வாழ்க்கையில் என்ன விதைக்கிறோம், அதன் விளைவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை எளிமையாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் நமக்கு நினைவூட்டுகிறது. இப்போது தன்னை போல பிறரை நேசி, அன்பை நடைமுறைப்படுத்து என்ற இந்த நாடகத்தை உங்கள் முன் வைக்கிறோம்.
இல்ல ஒரே பயங்கரமா வேக்குது. ஆமா, இந்த ஃபேன் யாரு போட்டா? இந்த ஃபேன்
பாத்தியா இவரு ரொம்ப கஞ்ச பிசினாரியா இருக்காரு இவரு.
கரண்ட் பில் யாரு கட்டுறது?
அது பாட்டுக்கு ஓடிட்டு இருங்க ஃபேன் மாட்டு.
எவ்வளவு வருது தெரியுமா? இருபது ரூபாய் வருது மாசம் கரண்ட் பில். நான் எப்படி கட்டுறது அது? இந்த ரெண்டு ரெண்டு பசங்க இருக்காங்க, அங்க எப்படிதான் போனாங்க தெரியல. ரெண்டு பெத்து போட்டுச்சு, தான் போயிடுச்சு. பெத்து எடுத்துற பெரியவன் ஏழு கழுத வயசாகுது, போய் கல்யாணம் பண்ணிட்டு வாடான்னா நான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? எங்கேயாவது ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல பெரிய வில்லாவை பார்த்து ஒரே ஒரு பொண்ணு இருக்கிற வீட்டுல கல்யாணம் பண்ணிட்டு வாடா, மொட்டை வந்து இட்டுட்டு வாடான்னா நான் பார்த்து கல்யாணம் பண்ணணுமா?
சாஷ்டாங்கம் செய்கிறோம், சாஷ்டாங்கம் செய்கிறோம், இயேசு என்னும் நாமத்தையே சாஷ்டாங்கம் செய்கிறோம். சாஷ்டாங்கம் செய்கிறோம், சாஷ்டாங்கம் செய்கிறோம், இயேசு என்னும் நாமத்தையே சாஷ்டாங்கம் செய்கிறோம்.
இங்க பண்ணணும், அது ஒரு மொட்டை வைக்கணும், நூறு பேருக்கு சாப்பாடு போடணும். தலையில எங்கதான் போச்சுன்னு தெரியல.
ரொம்ப ஒரு கஞ்ச பிசினாரி, பார்க்கவே முடியாது.
சாஷ்டாங்கம் செய்கிறோம்.
எப்பா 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 எப்பா,
என்ன
ஏப்பா உனக்கு
நாயை நாயை இதை சொல்லிட்டாரா இல்லையா?
இல்லப்பா இல்லப்பா, உனக்கு பதினஞ்சு ரூபா மிச்சம் பண்ணிட்டேன்பா.
பதினஞ்சு ரூபாவா?
ஆமாப்பா, கேளாம்பூர்ல இருந்து புத்தமா நகருக்கு பஸ்ல ஏறாம பஸ் பின்னாடியே உடனே பாரு, பதினஞ்சு ரூபா மிச்சம் பண்ணிட்டேன்பா.
எப்படிடா? அடப்பாவி, அட அறிவு கெட்டவன.
ஆமாப்பா.
அப்படி இல்லடா, நீ டாக்ஸிக்கு பின்னாடி ஓடி வந்தா இருநூறு ரூபாய் மிச்சமா இருக்கும்டா.
என்னப்பா? ஆடா ஆமாடா, யோசித்துக்கலாமே இப்படி கூட.
இது தெரியாம போச்சாடா உனக்கு.
ஆடா பாவியில.
அப்பா திரும்புங்க. உங்களை மாதிரி கஞ்சத்தன பேரு இந்த உலகத்துல நான் பார்த்ததே கிடையாது.
ஏன்பா?
ஏப்பா தம்பி என்ன சொல்றானா, நான் பஸ் பின்னாடி ஓடி வந்தா பதினஞ்சு ரூபா மிச்சம் சொல்றாப்புல.
ஆ
நீங்க என்ன சொல்றீங்க, கா டாக்ஸி பின்னாடி ஓடி வந்தா இரநூறுபா மிச்சம் பண்றேன்னு சொல்றீங்க.
ஆ ஆ சொல்லுப்பா.
நான் ஒன்று சொல்றேன் கேக்குறீங்களா? பிளேனு பின்னாடி ஓடி வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாகும் சொல்லுங்க.
ஆ ஏய், இது நல்லதா இருக்குதுடா.
அட அண்ணா, என்னண்ணா சொல்ற?
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அப்பா நம்ம வயசுல எவ்வளவு பெரியவர்னா அவர் சொல்றதை கேள.
இங்க பாரு,
முதல்ல பைபிள்ல சொல்றாங்கல்ல, முதல்ல தாயும் தகப்பனும் கனப்பணும்னு சொல்லிட்டு.
அட கொடுமைய, உங்களுக்கு ஏற்ற மாதிரி வசனத்தை மாத்திப்பீங்களா?
இங்க பாருடா, இங்க பாருடா, அதை பாரு, எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி வச்சிருக்கு பாரு. இப்படி கஞ்சத்தனம் பண்ணி தான் நான் கட்டி வச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு?
பாருண்ணா, எவ்வளவு பெரிய வீடு பாருண்ணா.
உனக்கு உனக்கு ஒன்று, ஆமாம், உனக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று, என்ன மாதிரி இருக்கிறான்டா இவன். நீ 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 இருக்கிறியாடா. சரி டேய், அதை போய் எடுத்துனா போடு.
எதுப்பா?
ஆ அதுதான், அதே தான், அதே தான், அதே தான், அதே தான்.
அதான் இந்தாப்பா இந்தாப்பா, ஊரு கடாப்பா, ஊரு கடாப்பா.
என்னன்னு தெரியுமாடா?
ஊருகாடப்பா
ஊருகட்டப்பா.
ஆ ஆமாப்பா.
பதிமூணு வருஷமா நாங்கள் வச்சுட்டு கஞ்சி சாப்பாட்டில் உப்பு போட்டு இது மூந்து பார்த்து மூந்து பார்த்து இந்த பில்டிங் எல்லாம் கட்ட தெரியுமாடா உனக்கு?
ஆ ஆ என்னப்பா சொல்ற? இது மோந்து பார்த்தாப்பா பில்டிங்கை கட்டினா?
இன்னும் அரை பாட்டில் இருக்கு, இன்னொரு பில்டிங் வாங்க தெரியுமா உனக்கு?
எத்தனை பேர் கட்டுவேன்.
ஆமா.
இதை மோந்து பார்த்து தான் அம்மா போயிருப்பாங்களோ?
என்னதுடா?
இல்லப்பா, ஸ்மெல்லு ஹெவியா அடிக்குதுப்பா, சூப்பரா இருக்குதுப்பா ஸ்மெல்லு.
தெரியல, சரி சரி
அப்பா தம்பி, அப்பாவை வந்து ஃபாலோ பண்ணனா தவறான வழியில உனக்கு ப- பாதையில வழி நடத்துறாரு. அண்ணாவை நீ ஃபாலோ பண்ணு, சரியா? அப்பாவை நீ ஃபாலோ பண்ண வச்சியா உருப்படவே மாட்ட, சரியா? அப்பா தவறான வழியில நீ போயிடுவ. ஆனா அண்ணன் நான் சொல்றத கேளுப்பா, சரியா?
அப்பா நம்ம வயசுல பெரியவருப்பா, அவர் எது சொன்னாலும் நல்லதுதான் சொல்லுவாரு, கேட்டுக்கோ.
சரி, எப்படியோ போங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, சரியா? நான் முக்கியமான வேலை கிளம்புறேன்.
சரி
மகனே, இதை எடுத்து போயிட்டு பத்திரமா வை.
பத்திரமாவாப்பா,
இன்னொரு பில்டிங் வாங்கலாம் நம்ம இதை சாப்பிட்டு.
நீ வாங்கிடுவப்பா, எவ்வளோ வேணாலும் வாங்குவப்பா.
இங்க பாரு, இங்க பாரு, எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
சொல்லுப்பா.
அண்ணன் தான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேன்றான்.
சரிப்பா.
எனக்கு யாராவது பொண்ணு கொடுத்தாங்கன்னா ஆ ஆயிரம் பில்டிங் கேட்பேன் வரதட்சணையா, ஆயிரத்தி ஒன்று பவுன் நகை போட்டு போட சொல்லுவேன்.
உனக்கு பா, இதை எங்க சொல்லி பார்க்கலையேப்பா, ஏதோ சொல்லுங்க.
ஆ ஏதோ வாய்ப்பு இருக்குதா தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி, யாரோ வராங்கப்பா.
அண்ணன் எப்படியாவது போட்டுறோம், நீயாவது உனக்கு நான் கட்டுறேன் பாரு.
சரிப்பா சரிப்பா.
ஆ இவர் ஒரே பொண்ணு இருக்கிற வீட்டில் தான் கல்யாணம் பண்ணணும்.
அப்படியாப்பா?
இல்லைன்னா நாலஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிற மா மச்சான் மாமன் நீ கட்டினீன்னா பங்குக்கு வந்துடுவாங்க.
சரிப்பா, நீ
மொத்த சொத்தையும் வாரின்னு வந்துடணும்.
சரிப்பா, நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கறேன்ப்பா. எனக்கு ஒரு ஆசைப்பா, உன்ன மாதிரியே நான் இருக்கணும்பா.
அப்படிதான் செய்யணும். ஆ சொல்லுப்பா. அப்படிதான்ப்பா, அப்படிதான்ப்பா. சரி.
ஹலோ, வாரிவள்ளல் வையாபுரி இருக்காரா?
ஏய், இரு, இரு.
யாரு யாரு?
யாரோ வராங்க, போய் பாரு போ.
வாரிவள்ளல் வையாபுரி இருக்காரா?
ஆ இருக்காரு. நீங்க?
நான் அவரோட நண்பன் தான்.
அப்படியா? பா, உன் ஃப்ரெண்டு வந்துக்கிறாங்கப்பா.
அவர் தான் ஸ்கூல் ஃப்ரெண்டு பாரு. நண்பா வா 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 வா.
அப்படியா? வாங்க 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 வாங்க, வந்து உட்காருங்க, வந்து உட்காருங்க.
இரு இரு, இரு.
என்னப்பா
நம்
இவர்தான்
என்னாச்சு?
இவரெல்லாம் நம்ம சேர்ல உட்காருவாரு, தேங்கு முறை சேர்ல உட்காருவாரு.
நம்ம வீட்டுல வந்து உட்காருவாராப்பா?
ஆ,
அடப்பாவீங்களா, அமைதியா இருக்க மாட்டேன். கொஞ்சம் உட்காரலான்னு பார்த்தா உட்கார கூட விட மாட்டீங்களா?
வந்தவங்களுக்கு சாப்பாடெல்லாம்
பா, வந்து சாப்பாட்டை வேஸ்ட் சொல்லுப்பா.
சாப்பாடு நம்ம சாப்பாடெல்லாம் சாப்பிட போடக்கூடாது.
வீட்டில் சாப்பிட மாட்டாரோ?
நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாங்க.
சரி, அப்பா காஃபி
காப்பி
அப்பா வேணாப்பா, காஃபி போட்டு மூணு நாள் ஆச்சுப்பா.
மூணு நாள் ஆச்சா?
ஆமாப்பா.
அடப்பாவீங்களா, காஃபி கூட கொடுக்க மாட்டீங்களா வந்தவங்களுக்கு?
தண்ணி தண்ணியாச்சும் கொடுக்க சொல்லுப்பா.
நம்ம மினரல் தண்ணி தானே குடிப்பாங்க.
அப்பா, நம்ம வீட்டில் குழா தண்ணி தானேப்பா இருக்குது.
போய் வேணாம்ப்பா பாரு.
ஆ
அடப்பாவீங்களா, தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களாடா வந்தவங்களுக்கு வீட்டுல?
ஆ ஆ
இல்லையேப்பா.
சரியான கஞ்ச பின்னாரியா இருக்கிறடா. ஒரு வந்தவங்களுக்கு ஒரு
என்ன போய் கஞ்சி
நோ, உனக்கு பொழைக்க தெரியாது.
தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்க.
நான் எங்க அப்பா பாருண்ணா, ஊர்கா பாருண்ணா, மூந்து பார்த்தா அந்த மாதிரி வீடை கட்டி வச்சுக்கிறாரு பாருண்ணா.
அந்த விஷயத்தை சொல்லாத வெளியே.
வாண்ணா, சரிண்ணா சரிண்ணா. கடைசியில் ஓட்டு போட்டு வந்து உட்கார கூட சேர்ல கூட உட்கார முடியாம போயிட்டாருண்ணா.
ஏய், நினச்சவங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வந்துடுறாங்களே.
ஆ
அரிசி வைக்குது, அதுக்கு குழம்பு மிளகாத்தூள், உப்பு, புளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு கேஸை அடுப்பு பற்ற வச்சு எல்
ஆ ஆ அது அப்பா யாராவது வந்துட்டாங்கப்பா. டைலாக் பேச விட மாட்டாங்கப்பா. யாருப்பா அது?
Praise the Lord.
இருக்கட்டும், வாங்க. யாரு?
நாங்கள் வந்து நாங்கள் உங்ககிட்ட பேச மாட்டோம், உங்கள் அப்பா.
ஓ சொல்லுப்பா, நீ எங்க அப்பா கிட்ட நான் தான் சொன்னேன். சொல்லுப்பா, என்னப்பா விஷயம்?
நாங்கள் வந்து நியூ இயருக்கு எல்லாருக்கும் வந்து ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரோம்.
சரி,
அதனால வந்து உங்கள் அப்பா கிட்ட வந்து கொஞ்சம் டொனேஷன் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம்.
எங்க அப்பா கிட்ட டொனேஷனா? கொடுப்பாரு கொடுப்பாரு, நல்லா தருவாரு. எவ்வளவு தருவாரு கேட்டுக்கோ.
என்ன வாங்க சொல்றாங்க?
உங்ககிட்ட டொனேஷன் கேட்க வந்துக்கிறாங்களாப்பா.
டொனேஷனா? வாங்க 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 வாங்க,
எங்க அப்பா கிட்ட டொனேஷனு காமெடி.
எழுதிக்கோ.
உங்கள் பேர் என்னது சார்?
என் என் பேர் வா வாரி வள்ளல் வைரப்பன், எழுதிக்கோ.
வாரி
நல்லா வையாபுரியப்பா, என்னப்பா பேரை மறக்கிற?
Amount sir?
Amount இரநூறு ரூபாய் எழுதிக்கோ.
இரநூறுபா இரநூறுவா எழுதிக்கடா, இரநூறுவா எழுதிக்கா.
ஆ,
ரெண்டு லட்சம் ரூபாவாப்பா?
இரு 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 இரு, இது நாலு மாசத்துக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய் நாலு தவணையா வந்து வாங்கிப்போம்.
எங்க அப்பாடா.
அட போய் ஒரு சோத்து கையில் காக்கா ஓட்டிட்டு கூட கஷ்டமா இருப்ப போலியா. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட வந்து நாலு வீட்டுக்கு போயிருந்தா எவ்வளவோ காசு போய் வந்திருக்கும்டா. போடா.
என்னயா அது திடீர்னு போடான்னு சொல்லிட்டு போறான்? என்னப்பா அந்த காலத்துல அந்த மீசல நம்ம பார்க்கவே இல்லையப்பா.
என்ன தெரியலப்பா, நான் என்ன என் மீசை என்ன
எங்கப்பா மீசையை காணா? ஆ இருக்குப்பா இருக்குப்பா இருக்குப்பா.
ட்ரிங் ட்ரிங்
இது அது நம்ம பேச விட மாட்டானுங்கப்பா, எவனோ வந்து நேரங்கப்பா.
இரு இரு இரு, போகாத.
ஏன்ப்பா?
ஓடி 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 திறக்கிற டைல்ஸ் தான் தேஞ்சு போகுது, அது யார் மறுபடியும் உடச்சிட்டு போடுறது?
சரிப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, போய்ப்பா.
இது யாராவது சாப்பாடு வேணும்னு கேட்டாங்கன்னா அப்படியே அனுப்பிவிட்டுரு.
ட்ரிங் ட்ரிங்.
சரிப்பா,
வேற யாராவது நம் நமக்கு கொடுக்குறவங்களா இருந்தால் கூப்பிட்டோம்.
டைம் ஆயின்னு இப்போ வந்து நேராங்கப்பா. இருப்பா. யாருப்பா அது? அதுயா
அப்பா அப்பா உங்க அப்பாவுக்கு பட்டம்
என்னப்பா பட்டம்? அப்பா பட்டம்லாம் எங்கப்பா கொடுக்குறேப்பா? என்னதான்ப்பா சூப்பரா விடுவேன் பட்டம்லாம்.
அப்பா, இது அந்த பட்டம் இல்லைப்பா.
என்னப்பா? ஆ என்னப்பா?
இந்த ஊர்லேயே யார் கஞ்ச பிசினாரியா இருக்காங்களோ
ஆ ஆ ஆ ஆ என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ரொம்ப பெரிய கஞ்ச
ஆ ஆ வா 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 வா. அப்பா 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 உன்னை தேடி வந்துடுறாங்க. அப்பா உன்னை தேடி. அப்பா பட்டம் கொடுக்கணுமா? பாப்பா பட்டம் பட்டம்
என்ன என்னாச்சு?
ஒன்றும் ஆகலப்பா, பட்டம் கொடுக்கணும்.
என்ன இது?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பார்த்து.
பட்டம் பட்டம்பா உனக்கு கொடுக்குறானுங்க பாரு. என்ன பட்டம் கேளுப்பா. போட்டா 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 சூப்பரா சூப்பரா. எத்தாச்சா எத்தாச்சா? பா சூப்பரா தானேப்பா போட்டா. அப்பா என்னப்பா நல்லா இருக்கு. அப்பா எத்தாச்சுப்பா போட்டா.
எப்பா இதுதான் ஏழு வருஷமா எல்லாரும் கொடுத்துருக்குறேன், வேற யாரும் கொடுக்க வேணாவா?
ஏழு வருஷமாப்பா.
என்னப்பா இது உன்னை விட மோசமாகறானுங்க இவனுங்க.
என்ன என்னை விட கஞ்சி பேசினார் இந்த ஆள் போல இருக்குடா.
அதானே இதுல பட்டம் கொடுக்குறானுங்க, கொடுத்துட்டு திருப்பி வாங்குறானுங்க. சார் நான் ஃப்ரீயா இருப்பாருப்பா. இப்போ அண்ணன் வந்துட்டாருப்பா, அண்ணன் மட்டும் கொடு.
இதே இதே வந்துட்டாருப்பா, இதே வந்துட்டாருப்பா.
அப்பா அப்பா கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னீங்க, இன்னும் போகாம கிளம்பாம இருக்கீங்க.
சரி போகணும்ப்பா.
சரிப்பா, கல்யாணத்துக்கு போகும்போது பஸ்ஸில் போங்கப்பா.
ஆ
பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வாங்க. பஸ்ஸில் போயிட்டு மொய் எழுதிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க, சரிங்களா?
ஆ சரி சரி
மறக்காதீங்க, பஸ்ஸில் போங்க. காசு மிச்சம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப நடந்தே போக போறீங்க, ஓட போறீங்க. பஸ்ஸில் போங்க, சரியா?
ஆ சரி
நான் நீ சொல்லிட்டேன் சொல்லுப்பா.
சரி போய் அந்த மொய் கவர் எதுவா
இல்லைண்ணா விடுங்கம்மா, சரி விடுங்க. என்னப்பா சொல்லுப்பா.
நூறு ரூபாய் எழுது.
நூறு ரூபாவா?
ஏய் ஆச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போகுதுடா. நான் நூறு ரூபாய் எழுதுன்னு தான் சொல்ல, நூறு ரூபாய் வெய்யன்னு சொல்லலை.
அதானே பார்த்தேன், எங்க அப்பா வச்சு நூறு ரூபா வந்துருச்சு. என்ன மாதிரியே இருக்கப்பா நீ, என்ன மாதிரியே யோசிக்கிற, என்ன மாதிரியே நீ யோசிக்கிறப்பா நீ.
ஆமாம் ஆமாம். ஏய் நீ தான்டா என்ன மாதிரி இருக்க. ஆமாம்
நூறு ரூபாய் எவ்வளோப்பா? ஆ சொல்லுப்பா.
சரி, அதை நூறுரூபா வைக்காத. நம்ம வீட்டில் இருக்குல்ல இந்த மோதிரம், நகை, சைனு, அப்போ கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னல, அதுக்கு தேவையான நம்ம குடும்பத்துக்கு தேவையான பணமும் எடுத்துக்கின்னு கிளம்பி வந்துடு.
ஆ சரிப்பா. ஆமா ஆமா ஆமாப்பா. சரி
முக்கியமான விஷயம், முத முத வந்து நம்ம எங்கே போனாலும் சத்திரத்தில் தான் குழம்பு சோறு சாப்பாடு சாப்பிட்றோம்.
சொல்லுப்பா. போனோன்னே துண்ணுறோம்.
ஆமாம், இந்த ம ஊறுகாய் பாட்டில் தான் வீட்டில் சாப்பிட்றோம்.
ஓகேப்பா,
நீ என்ன பண்ணுறேன்னா இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாத, மொத்தமாக.
ஓகே. அங்கே போயிட்டு மேய்ச்சலாம் விடு.
ஆமாம், நீ போட்டுக்கிற நகையும் பணமும் எல்லாமே பார்த்தா இதில் நூறுரூபா வச்சிருக்காங்கன்னு அவங்க நம்பணும்.
கண்டிப்பா நம்புவாங்க பாரு.
ஆமாம், இதோ போகலாம்.
வாப்பா. அப்பா அண்ணன் பஸ்ஸில் போக சொன்னாப்பா.
தேர் நேரம் அப்படிதான் இருக்கும்.
அதான் அப்பா அப்பா வாணாப்பா, அண்ணன் பஸ்ஸில் போக சொன்னாப்பா. அப்பா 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 என்னப்பா நீ?
நான் இருக்கிறேன் வாடா. நடந்து போனால் பத்து ரூபாய் மிச்சமாகுடா.
அடா பாவிங்களா, அதான் பார்த்தேன்.
வாடா, இது கூட தெரியாம இருக்கடா பையன்.
நான் தான்டா ஜென்டில்மேன் திருடன். அப்பா கல்யாணத்தில் இவ்வளோ கூட்டம், ஒரு சரியான வேட்டை தானே, போய் பார்க்கலாம். தலைவா போயிட்டு வந்துடுறேன் கலெக்ஷனுக்கு, வந்து ஷேரிங் பண்ணிக்கலாம்னா போயிட்டு வரேன்.
அப்பா என்ன இது, காதுலேயும் ஒன்றும் இல்லை, கழுத்துலேயும் ஒன்றும் இல்லை.
அப்பா கை நல்லா இருக்குதாப்பா? பக்காவா இருக்குல்லப்பா?
இவங்களாம் இங்கே எதுக்கு தான் கல்யாணத்துக்கு வராங்க?
இல்லப்பா.
ஐயோ ஐயோ, இதான் போய் பார்ப்போம்.
நல்லா கெத்தா படம் பார்க்குறேன், பார்த்துக்கலாம்.
ஆமாப்பா ஆமாப்பா.
பா, அங்கே ஏதோ மின்னுற மாதிரி இருக்குதே. வாங்க இங்க, வாங்க இங்க, வாங்க.
யாருப்பா? என்னாச்சு?
வா வாப்பா இங்க, வாப்பா இங்க, வாப்பா நீ வா வாப்பா.
நான் நான் சொல்லலாம் சொல்லலாம். அண்ணா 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 அண்ணா.
ஏய்,
கழுத்தில் காதில் இருக்கிறதுலாம் தங்கமா?
ஆமா ஆமா, பின்ன தங்கம் தான்.
ஆமாம், அப்படியா? வசதியாக போச்சு. கைட்டு கொடுப்பா
ஐயோ கழட்ட முடியாது. நான் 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 ஏன் கழட்டு? நான் தங்கம் இங்க பாரு.
எப்பா கைட்டு கொடுப்பா. எப்பா கைட்டு கொள்ள உங்க அப்பா
ஐயோ நோ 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 நோ, என் நைனா விட்டு நான் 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 தங்கம் நான் வேணா விட்டுண்ணா ப்ளீஸ்.
வேணாம் வேணாடா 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 வேணாடா.
நானா பா நகை வேணாம்ப்பா, நகை கூட வேணாம்ப்பா, குத்துறேன் பாப்பா.
சுட்டுறோம்.
நான் போனாலும் பரவாயில்லடா, நீ பத்து பில்டிங் வாங்க எத்தனை ஓடுறா ஓடுறா டேய் ஓடுறா.
வேணாம்ப்பா பாப்பா, நீ முக்கியம் பாப்பா, நகையை குத்துறேன்ப்பா ப்ளீஸ் பாப்பா, குத்துறேன் வா பாப்பா.
அப்பா கைட்டு சுட்டுருவோம்ப்பா அவரை.
என் நைனா முக்கியம்ப்பா, என் நைனா முக்கியம்பா.
கைட்டு கொடு பாப்பா, சீக்கிரமா கொடுப்பா, டைம் ஆகுதுப்பா.
டேய்,
குத்துறேன்ப்பா.
அப்பா தலையில தான்ப்பா சொன்னான். அதுக்கப்புறம்
ஐயோ வேணாம் பாப்பா, பாப்பா மூலத்துக்கு இறப்பிடும் பாப்பா, வேணாம்
நான் செத்தாலும் ஊறுகாய் பாட்டில் மாதிரி கூடாது நீ.
வெட்டியா கொடுக்க சொல்றப்பா.
ஆமா, வச்சுக்க வச்சுக்க.
பாப்பா, வேணாப்பா குத்துறேன் பாப்பா, நீ முக்கியப்பா எனக்கு. அப்பா அப்பா உன்னை மாரி நான் கஞ்சி பேசினா இது மாதிரி ஆகணும்ப்பா நான், ப்ளீஸ் பா.
அப்பா கொடுப்பா சீக்கிரம்.
இந்தாப்பா நான் குத்துறேன். நான் நல்ல வேலை அவ்வளோதான், எல்லாம் இது பண்ணானா
அப்பா எல்லாத்தையும் எல்லாத்தையும் கேட்டுப்பா நீ. கொடுப்பா.
டேய்
என்னப்பா?
அதுக்கப்புறம் என்னப்பா சொன்னார் இப்போ உங்கப்பா?
ஆ ஓகேப்பா. பணம் பத்திரம் பத்திரம்னு சொல்றாருப்பா.
ஆஹா, பணமா?
ஏன்டா அவனால
அதை ஃபஸ்ட்டு எடு.
நான் அது வேணா வச்சு நியூ இயர் ட்ரெஸ் எடுக்கலாம்னு நினச்சி நான் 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 வேணாம் நான் அதான் நகை குத்துட்டேன்ல நான்.
அதுக்கப்புறம் நம்ம நியூ இயரே கொண்டாடுற மாதிரி பண்ணுறோம்ப்பா நாங்கள். ஆ சரியா இல்லையாப்பா? அதை ஃபஸ்ட்டு கொடுப்பா நீ.
பா குத்துருவாப்பா.
சொல்ற, என்னடா பண்றது?
கொடுப்பா நீ.
போச்சு எல்லாம் போச்சு.
சரி, பார்த்து கல்யாணத்துக்கு போய் கொண்டாட்டு வரீங்களா? நல்லா சாப்பிட்டு.
இந்த பணத்தை இந்த பணத்தை பத்திரமா
ஐயா நீ நல்லா இருக்கு. நல்ல வேலை இந்த பையன் ஆச்சு.
பா அதுப்பா அதுலப்பா அது
இது சும்மா நான் டூப்ளிகேட்.
சுட்டுருவோம்ப்பா உங்கள் அப்பா.
இல்லை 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 இல்லை, நான் நான் நான்
சரிப்பா, பார்த்து கொண்டாட்டு வரீங்களா?
போயா காசு நல்லா இருக்க மாட்டேன்.
ஆடா டேய்,
சரிப்பா சரிப்பா, நல்லா இருந்தவங்க போயிட்டு வரேன்.
நீ அப்படியே போடா, டேய், இங்க வரத்தா இல்லை போடா.
தலைவா.
வா தலைவா, என்ன தலைவா
ஐயோ
தெரியலப்பா, அதெல்லாம் பிடிங்கிட்டானுங்கப்பா. காசு இல்லை, பசிக்குதுப்பா.
நான் வேற மூணு நாளா சாப்பிடல, நான் மூணு நாளா சாப்பிடல.
உன்னை போய் என்னப்பா பண்றது?
சரி, என் நண்பன் வீடு ஒன்று இங்கே இருக்குது, அந்த வீட்டுக்கு அவன் நல்லவன், கொஞ்ச நேரம் பொறுமையாக போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
சரிப்பா. ஆ இல்லையாப்பா பசிக்குதுப்பா, இங்க போய் சாப்பிடலாம்னு நினைச்சேனே.
டைம் ஆனா
நான் வரேன்.
ஆ டைம் ஆகுது. பிச்சைக்காரனே யாரும் காணோம்.
Tick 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 tick.
யார் அது?
ஆரிவல்ல வையாபுரி.
ஏ
யாருப்பா அது?
நான் நான் தான் நான் நம்புறா நான் தான்
வாப்பா வாப்பா வாப்பா, வாரி வளர் வையாபுரி.
ஆ ஆமாண்ணா,
இந்த எனக்கு
எப்படிப்பா இருக்க?
இல்லை பையன் தாங்க நானு, அவர் பையன் தாங்க நானு.
பிரயாணம் ஆகுதுப்பா.
நான் அவரையே சின்ன வயசுல தான் பார்த்தேன்.
ஆ அப்படியே அவர் பையன் வந்துட்டாங்க கொஞ்சம்.
ஓ, வளர்ந்துட்டீங்களா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். என்னப்பா எந்த வந்துக்கிற?
போய் எது வந்தாலும் அப்புறம் பேசிட்டு கொஞ்ச நேரம் உட்காரப்பா, முடியல.
இருப்பா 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 இருப்பா.
ஏன்
நீலாம் இதுல உட்காருவாப்பா? நீ வந்து தேக்கு மர சேர்லயும் சோஃபாலே தான்ப்பா உட்காருவ. இதான் வாரி வள்ளலாச்சே, இதெல்லாம் உட்காருவாப்பா நீ?
நான் சாப்பாடு இல்லைப்பா.
சாப்பாடா? வாங்க வாங்க சாப்பாடு.
ஆ சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்றேன்ப்பா.
இரு இரு சாப்பாடா?
சாப்பாடு.
நீங்க எங்க வீட்டுல சாப்பிடுவீங்களா?
ஐயோ,
நீங்க ஃபுல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே விதவிதமா சாப்பிடுவீங்களாப்பா. பறக்கிறது ஓடுறது நீந்துறதுன்னு சாப்பிடுறீங்களே. எங்க வீட்டுல அவ்வளவு வசதி இல்லப்பா.
சாப்பிட்ருவோண்ணா. டீ ஆ டீ ஆ டீ டீ நான் நல்லா குடிப்பேன், நிறைய குடிப்பேன், நிறைய குடிப்பேன்.
அப்- அப்புறம் டீ காஃபி. இருப்பா இருப்பா இருப்பா.
என்னாச்சு?
எங்க வீட்டுல பால் இல்லையப்பா.
பாலே இல்லையா?
அதுவும் எங்க வீட்டுல நான் வெறும் டீ தான் போடுவோம்.
ஐயோ தண்ணி, ஐ தண்ணி தண்ணினா தண்ணினா தண்ணி தண்ணினா தண்ணி தண்ணி
அதுவும் ஃபுல்லா தண்ணியா தான்ப்பா இருக்கும். நீங்க ஃபுல்லா நீங்க ஃபுல்லா பூஸ்ட் ஹார்லிக்ஸ் சாப்பிடுவீங்களே.
தண்ணி எடுத்து கொடுப்பா, தண்ணி எடுத்து.
தண்ணி தண்ணி முடிஞ்சிச்சு.
தண்ணியா? எங்க வீட்டுல கொடா தண்ணி தான்ப்பா இருக்கு.
ஆடா பாய் வச்சானடா.
நீங்க கொடா தண்ணிலாம் குடிக்க மாட்டீங்களே, ஃபுல்லா கம்பெனி தண்ணி தான் குடிப்பீங்க.
ஐயோ
எங்க வீட்டுல ஃபுல்லா கொடா தண்ணி தான்ப்பா இருக்கு.
ஐயோ, அந்த மாதிரி இருக்குது எனக்கு.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
ஐயோ
போயிட்டு வாங்க, அப்புறம் வாங்க அண்ணா.
எப்பா நீ பா
ஏப்பா உன்னை வச்சுக்கிறேன்டா ஒரு நாளைக்கு.
சரி நண்பா.
எப்பா நீ பண்ணது உனக்கே வந்த மாதிரி இருக்குதப்பா. ஏம்மா முடியலடா. என்னப்பா ஹோட்டலில் சாப்பிடலாம்னு நினச்சி, கல்யாணத்தில் சாப்பிடலாம்னு நினச்சேன், சாப்பிடவே முடியலையப்பா.
நீ ஏன்பா நொன்ற? நொண்டாதப்பா.
ஆப்பா ஆமாண்ணா, கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இவர் பஸ்ஸில் நீ சொன்ன மாதிரி பஸ்ஸில் கூட்டின்னு போகிறேன்னு சொன்னேன்.
என்னப்பா ரெண்டு பேரும் டயர்டாக வரீங்க?
பஸ்லேயே கூட்டின்னு போகலண்ணா. அவன் ஃபுல்லாக நகை வந்து எல்லா நகையும் வாங்கிட்டானா. மீ மீ மீதி டைலாக் நீ பேசுப்பா.
ஆமாப்பா, எல்லாத்தையும் அள்ளி போயிட்டான்ப்பா அவன். எனக்கு ஒன்றுமே எல்லாத்தையும் போச்சுப்பா, சாப்பிடல.
பாருங்கப்பா, நான் அப்பயே சொன்னேன், நான் உங்க வீட்டுக்கு தேடி வந்த ஃப்ரெண்டை எப்படி நடத்தி யோசிச்சு பாருங்கப்பா.
ஆ
உங்க வீட்டுக்கு வந்த ஃப்ரெண்டை உட்கார வைக்கல, தண்ணி கொடுக்கல, ஒரு சாப்பாடு கொடுக்கல.
தப்பு தான்ப்பா, நான் பண்ண.
ஆனால் மனுஷன் எதை விதைக்கணும் அதை தான் அறுப்பான் அறுப்பான்ப்பா. நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உ- உ- அதாவது பழக்கப்பட்ட ஆளுக்கே நீங்கள் வந்து அவங்க எதுவுமே கவனிக்கல நீங்கள்.
சரி
ஏன்னா இந்த சிறியன் ஒருவன் எதை சிறிய எனக்கே தெரியும் ஏசப்பா சொல்கிறாரு. இப்போ முன்ன பின்ன தெரியாத ஆளுக்கே ஏசப்பா சரி சொல்கிறாருன்னா அப்போ வந்து உங்க கூட பழகுன ஆள்கிட்ட நீங்கள் எவ்வளோ நீங்கள் நல்லா விசாரிக்கணும், எவ்வளோ உபசரிக்கணும். நீங்கள் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்க. அதனால் வந்து உங்க கூட வந்த ஃப்ரெண்டை வந்து நீங்கள் கவனிக்காம விட்டீங்க. அதனால உங்களுக்கு எதை மனுஷன் விதைக்கிறான் அதை தான் அறுப்பான்.
சரி
நீங்கள் கெட்டதை விதைச்சுன்னா கெட்டதை தான் அறுப்பீங்க, நீங்கள் நல்லதை விதைச்சா நல்லதை தான் அறுப்பீங்க.
சரி சரிப்பா, சரி
இனிமாவாச்சும் புரிஞ்சுக்கோங்கப்பா.
சரிங்கண்ணா. பா அண்ணா சொல்கிறத இனிமேல் கேட்கலாம்ப்பா.
சரி, நான் கண்டிப்பாக கேட்குறேன்ப்பா. போயிட்டு நான் திருந்திட்டேன். அந்த ஊறுகாய் பாட்டில் நான் போ,
எங்கடா வச்சானுங்க ஊருக்கு? இந்தாப்பா பா, ஒரு வாட்டி மோந்து பார்த்துக்கிறேண்ணே.
அதை தூக்கி போட்டு போ. இல்லை இல்லை, வேணாம் வேணாம், தூக்கி போ.
பா ப்ளீஸ் பா, ஒரே வாட்டிண்ணே நக்கி பார்த்துக்கிறேனப்பா.
வேணாம் வேணாம், தூக்கி போட்டு. இல்லை இல்லை,
நீயோட இந்த ஊருக்கு பாட்டை தூக்கி போட்டாச்சு.
அவ்வளோதான், நம்ம போகலாம் வா.
ஓகே.
அன்புக்குரியவர்களே, இந்த நாடகத்தின் மூலம் கர்த்தர் நமக்கு ஒரு முக்கியமான சத்தியத்தை மீண்டும் நினைவூட்டினார். நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். இன்றிலிருந்து நாம் இயேசுவின் அன்பை நடைமுறைப்படுத்துகிறவர்களாக மாறுவோம். அப்பொழுது நம் குடும்பத்திலும் நம் சபையிலும் நம் சமுதாயத்திலும் கர்த்தர் தரும் ஆசீர்வாதத்தின் அறுப்பை நாம் கண்டடைவோம். கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பாராக. ஆமென்.
உற்சாகமாக கரங்களை தட்டலாம். நம்முடைய சகோதரர்கள்.